கடைசி வரை கண்ணியமாக நடத்தியவர். தச்சு தொழில் புரியும் கடின உழைப்பாளி. இறை இயேசுவை ஆன்மீக பாதையில் செதுக்கியவர். தாம் துயில் கொண்டு எழுந்த பிறகுதான் தன்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டது. தாம் துயில் கொண்டு எழுந்த பிறகுதான் தன்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டது என்பதால் வல்லமை பெற்று துயில் கொண்டு பல்வேறு பிரச்சனைகளுக்காக நம்பிக்கையோடு தன்னிடம் நெருங்கி வருபவர்களுக்கு பொழுது விடிவதற்குள், துயில் கொண்டு எழுவதற்குள் அவரவர் பிரச்சனைக்கு ஏற்றவாறு தீர்வு தரக்கூடிய துயில் கொண்ட நாயகர், எம்பங்கின் பாதுகாவலர், குருவிளம் மண்ணின் அரண் புனித சூசையப்பர் 10 நாள் திருவிழா கொண்டாட்டத்தில் இன்று 7ஆம் திருநாள் திருவிழா திருப்பலியானது எம்பங்கின் வீரமாமுனிவர் அன்பிய இறைமக்களால் அலங்கரிக்கப்படுகிறது. எம் அன்பிய இறைமக்கள் வீரமாமுனிவரின் பெயரை எம் அன்பியத்திற்கு சுமத்தியுள்ளார்கள். வீரமாமுனிவர் மத போதகராக இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட பற்றால் தன் வாழ்நாள் முழுவதும் இறைப்பணிக்காக அர்ப்பணித்து ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து நற்செயல்கள் பல புரிந்தார். மனமாற்றத்தை ஏற்படுத்தினார் மக்களிடையே. அதனால் கடவுள் அவருக்கு கைமாறு செய்தார். வீரமாமுனிவர் நற்செயல்கள் பல செய்தார், அதனால் கடவுள் அவருக்கு கைமாறு செய்தார். ஆம், புனிதராக உயர்த்தப்பட்டார், எல்லோராலும் நினைவு கூறப்பட்டார், அனைவராலும் பாராட்டப்பட்டார், இன்றளவும் நம்மிடையே சிந்தனைக்கு உட்படுகிறார். வீரமாமுனிவரின் பெயரை சுமந்துள்ள எம் அன்பிய இறைமக்கள் வீரமாமுனிவரின் சாயலை போன்று வீரமாமுனிவரின் படிப்பினைகளை வாழ்வியலாக்க நாங்கள் துடிக்கிறோம். ஆன்மீக நீரோடையில் எங்களை இளைப்பாற்ற வருகை புரிந்திருக்கும் சேவியர் அடிகளார் அவர்களையும், ஆன்மீக நீரோடையின் ஊற்று சந்தியாகு அடிகளார் அவர்களையும், ஆன்மீக நீரோடையின் இசை ஊற்று பாடகர் குழுவையும், ஆன்மீக நீரோடையில் நீரருந்த தாகத்தோடு வருகை புரிந்திருக்கும் இறை சமூகத்தையும் எம் அன்பிய வீரமாமுனிவர் அன்பிய இறைமக்கள் சார்பாக இருகரம் கூப்பி வருக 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 என வரவேற்கிறோம். வாருங்கள் வாருங்கள், ஆன்மீக தாகம் தீர்ப்போம். அதனால் அதனால் நற்செயல்கள் பல புரிவோம். அதற்காக அதற்காக கடவுள் நமக்கு கைமாறு செய்வார்.